குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சிக்கல் இருந்தாலும் கடனை மட்டும் வாங்கிடக்கூடாது என்பார்கள். அதிக வட்டிக்கு கடன் வாங்கிவிட்டால் வட்டிக்கு குட்டி போட்டு மன உளைச்சலை தந்துவிடும். அப்படியே கடன் அடைப்பதற்காக இருந்தாலும் அதற்கேற்ற வருமானமும் முக்கியம். அந்த வகையில் நிதி நெருக்கடியையும் கடன் தொல்லையையும் தீர்க்க எளிய பரிகாரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். எந்த காரணத்திற்காக கடன் வாங்கினாலும் அதை அடைய சனீஸ்வர பகவானின் அருள் அவசியமாகும். சனி பகவான் அனுக்கிரகம் இருந்தால் கடனை முழுமையாக விரைந்து அடைக்க முடியும். கடனில் இருந்து விடுபட தொடர்ந்து சனீஸ்வர பகவானை வழிபட வேண்டும். அதிலும் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி நடைபெறும் காலங்களில் கடன் வாங்காமல் இருப்பதே சிறப்பு. தோரண கணபதி வழிபாடுகள். தீராத கடன் பிரச்சனை இருந்தால் தோரண கணபதியை வழிபட்டு வர வேண்டும். மயிலாடுதுறை, வாரணாசி, பிள்ளையார்பட்டி, சிருங்கேரி, சாரதா பீடம் உள்ளிட்ட திருத்தலங்களில் தோரண கணபதி உள்ளதால் கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள் அந்த திருத்தலங்களுக்கு சென்று கணபதியை வணங்கி வரலாம். அல்லது தோரண கணபதியை நம்முடைய வீட்டிலேயே முறையாக வழிபடலாம். இதற்கு தோரண கணபதியின் புகைப்படத்துக்கு இரண்டு கைப்பிடி அளவு பச்சரிசி மற்றும் இரண்டு கைப்பிடி அளவு வெல்லம் இரண்டையும் வாழை இலையில் வைத்து ஒன்றாக கலந்து வைத்து கொள்ள வேண்டும். தோரண கணபதியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக நெய்வேத்தியமாக இதை படைத்துவிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு நன்றாக கலந்து வைத்திருக்கும் பச்சரிசையும் வெல்லத்தையும் உங்கள் கைகளால் மூன்று உருண்டைகளாக பிடித்து வாழை இலையில் வைத்து பிரார்த்திக்க வேண்டும். இந்த உருண்டைகளை பசுமாட்டிற்கோ அல்லது காகத்திற்கோ உணவாக வழங்கிவிட வேண்டும். துளசி மாலை வழிபாடு. இந்த பரிகாரத்தை செவ்வாய் வெள்ளி நாட்களில் கடன் பிரச்சனை தீரும் வரை செய்து வந்தால் நிதி பற்றாக்குறை விலகும், கடன் தொகையும் அடைத்து விடலாம். கடன் தொல்லை அதிகமாக இருந்தால் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் பெருமாளை தரிசிக்கலாம். வீட்டின் பூஜை அறை அல்லது கோவில்களில் துளசி மாலையோடு பெருமாள் தாயாரை வழிபாடு செய்யும் போது நிதி நெருக்கடியை சீராக்கும். செவ்வாய்க்கிழமைகளில் பெருமாள் வழிபாட்டை செய்து வருபவர்களுக்கு பெரிய அளவில் இன்னல்கள், பண கஷ்டங்கள் வராது. தேங்காய் சிரட்டை கரும்புச்சாறு. தேங்காய் சிரட்டையிலிருந்து நெருப்பு, அதாவது கங்கு தயார் செய்து கொண்டு சுத்தமான வெறும் கரும்புச்சாறு அல்லது சுத்தமான தேன் ஊற்ற வேண்டும். இப்போது வெளிவரும் புகையில் ஒரே ஒரு அல்லிப்பூவை காட்ட வேண்டும். இதில் அல்லிப்பூ வாடி வதங்கிவிடும். வாடிய பூவை ஒரு பாட்டிலில் போட்டு மூடி போடாமல் பூஜை அறை அல்லது பணப்பெட்டி வைக்கும் இடத்தில் வைத்துவிட்டால் போதும். தினமும் காலையில் எழுந்ததுமே நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தீப ஆராதனை காட்டி வர வேண்டும். மாதவிலக்கு தவிர மற்ற நாட்களில் இப்படி பூஜை செய்த பிறகு நாற்பத்தி எட்டாவது நாள் அல்லி மலரை ஓடும் நீரில் அல்லது மனிதர்கள் கால்படாத இடத்தில் போட்டுவிடலாம்.
இந்த பரிகாரம் பணவரவை நிச்சயம் பெருக்கக்கூடியது. கடன் தொல்லை இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடனிலிருந்து விடுபடுவதற்கான அனைத்து வழிகளும் பிறக்கும். மாவிலை தோரணம். மாவிலைகளில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் கலசம் வைத்து பூஜையின் முடிவில் மாவிலை மூலம் கலச நீரை தெளிப்பது, கலச நீரை குடிப்பது போன்ற செயல்கள் நிகழ்த்தப்படுகின்றன. மாவிலைகள் போடப்பட்ட கலச நீரின் பிராணவாயுவின் அளவு நிறைந்திருப்பதால் இதை குடிப்பது சிறந்த ஆரோக்கியமாகும். இதனால்தான் வீட்டு வாசலில் மாவிலைகளை தோரணமாக கட்டி வைக்கும் பழக்கத்தை முன்னோர்கள் கடைபிடித்து வந்துள்ளனர். வாசலில் இந்த இலைகளை கட்டுவதால் தோஷங்கள், கண் திருஷ்டி நீங்கிவிடும். வீட்டிற்குள் வரும் காற்றும் நச்சுத்தன்மை இல்லாமல் இருக்கும். மாவிலை தோரணம் உள்ள வீட்டை பார்க்கும் தேவர்கள் அந்த வீட்டிற்குள் நுழைய முடிவு செய்வார்களாம். இதனால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதுடன் வீட்டில் யாருக்காவது வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் செல்வ குறைபாடு இருந்தாலும் இந்த தோரணம் நீங்க செய்துவிடும் என்பது ஐதீகம். அதற்காக வீட்டு நிலைவாசலில் பிளாஸ்டிக் இலைகளை தோரணமாக கட்டக்கூடாது. நிலைவாசலில் மட்டுமல்லாமல் பூஜை அறையிலும் மாவிளக்குகளால் அலங்கரிக்கலாம். அதேபோல பிள்ளையார் சிலைக்கு அருகில் மா இலைகளை செலுத்தி வந்தால் பணக்கஷ்டம் இருக்காது. ஆஞ்சநேயர் கோவிலில் தினமும் ஒரு மா இலையை சுத்தம் செய்து அதில் சந்தனத்தால் ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதி அர்ச்சனை செய்து வந்தால் ஹனுமனின் ஆசியை பெற்று செல்வ வரம் குறையாமல் நீ உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.